இங்கிலாந்தில் கத்திக்குத்து தாக்குதல், இரண்டு சிறுவர்கள் பலி, ஒன்பது பேர் காயம். வடகொரியாவின் அடுத்த அதிபர் யார்? தென்கொரிய ஊடகங்கள் வெளியிட்ட தகவல். கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அதிகரிப்பு, ட்ரம்ப் ஆதரவாளர்கள் அதிர்ச்சி. ஜெர்மனி தொடர்பில் அமெரிக்காவுக்கு புதின் விடுத்துள்ள எச்சரிக்கை. ரஷ்யாவும் சீனாவும் மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடக்கூடும், வெளியான அறிவிப்பு. கனடிய மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள புதிய எச்சரிக்கை. சிறார் முகாமில் நடந்த கொடூர சம்பவம், பிரித்தானிய இளவரசி கேட் உருக்கமான பதிவு. லெபனானை அடுத்து இன்னொரு நாட்டுடன் பகை வளர்க்கும் இஸ்ரேல், வெளியேற்றவும் அழைப்பு. மீண்டும் உலகப் போர், புதிய திகதியை வெளியிட்ட இந்திய நாஸ்ட்ராடாமஸ். ரஷ்யாவில் பயங்கர விபத்து சம்பவம், நூற்றி நாற்பது பயணிகள் படுகாயம். இங்கிலாந்தில் கத்திக்குத்து தாக்குதல், இரண்டு சிறுவர்கள் பலி, ஒன்பது பேர் காயம். இங்கிலாந்தின் சவுத்போர்ட் நகரிலுள்ள நடன பள்ளியில் கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. பதினேழு வயது சிறுவன் திடீரென நடன வகுப்பில் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்த சிறார்களை கத்தியால் குத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் இரண்டு சிறுவர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். தாக்குதலை தடுக்க முயன்ற சிலருக்கும் கத்திக்குத்து விழுந்திருக்கின்றது. இதில் ஒன்பது பேர் காயமடைந்திருக்கின்றனர். இவர்களில் இரண்டு பேர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்த சிறுவர்கள் ஏழு மற்றும் பதினோரு வயதுக்குட்பட்டவர்கள் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கத்தியால் குத்திய நபரை பதினேழு வயது சிறுவனை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கத்திக்குத்து தாக்குதலுக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. பயங்கரவாத தாக்குதல் இது இல்லை என்று இங்கிலாந்து போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். எனினும் தாக்குதலுக்கான நோக்கம் குறித்து குற்றவாளியிடம் விசாரணை நடத்தி வருவதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. நடன வகுப்பில் சிறுவர்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் இங்கிலாந்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் பலியான சிறுவர்களின் குடும்பத்தினருக்கு இங்கிலாந்து அரச குடும்பம், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்திருக்கின்றனர். ரஷ்யாவில் பயங்கர விபத்து சம்பவம், நூற்றி நாற்பது பயணிகள் படுகாயம். தெற்கு ரஷ்யாவில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிச் சென்ற ரயில் ட்ரக் மீது மோதியதில் நூற்றி நாற்பது பேர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் எட்டு ரயில் பெட்டிகள் தடம் புரண்டதாக ரஷ்ய ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. விபத்தில் மூன்று குழந்தைகள் மற்றும் இரண்டு ஊழியர்கள் உட்பட குறைந்தது ஐம்பத்தி ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜெர்மனி தொடர்பில் அமெரிக்காவுக்கு புதின் விடுத்துள்ள எச்சரிக்கை. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் ஜெர்மனி தொடர்பில் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் தொலைதூரம் பாய்ந்து தாக்கும் ஏவுகணைகளை ஜெர்மனியில் நிறுவ திட்டமிட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா அப்படி ஜெர்மனியில் ஏவுகணைகளை கொண்டு நிறுத்துமானால் பதிலுக்கு மேற்கத்தைய நாடுகளை தாக்கும் தொலைவில் ரஷ்யாவும் ஏவுகணை கொண்டு நிறுவும் என புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா இப்படி ஏவுகணைகளை கொண்டு வந்து ஜெர்மனியில் நிறுவும் நடவடிக்கையை மேற்கொள்வதன் மூலம் பனிப்போர் விதத்தில் ஏவுகணை பிரச்சினையை தூண்டும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளதாக புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
லெபனானை அடுத்து இன்னொரு நாட்டுடன் பகை வளர்க்கும் இஸ்ரேல், வெளியேற்றவும் அழைப்பு. நேட்டோ அமைப்பிலிருந்து துருக்கியை வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் திங்களன்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த விவகாரம் இரு நாடுகளுக்கும் இடையே இன்னும் பதற்றத்தை அதிகரிக்கும் என்று அரசியல் நிபுணர்கள் தரப்பு சுட்டிக்காட்டுகின்றனர். துருக்கிய ஜனாதிபதி ஏர்டோகனின் மிரட்டல் மற்றும் அவரது ஆபத்தான வாக்கு வன்மம் ஆகியவை இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சரை கோபம் கொள்ள வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. நேட்டோ உறுப்பு நாடுகளுடன் இந்த விவகாரம் தொடர்பில் தூதரக ரீதியாக தொடர்பு கொள்ளவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் துருக்கியை கண்டிக்க வேண்டும் என்றும் நேட்டோ அமைப்பிலிருந்து துருக்கியை வெளியேற்றவும் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். முன்னதாக லிபியா மற்றும் அசர்பைஜான் பிராந்தியம் மீது துருக்கி ராணுவம் நுழைந்தது போன்று இஸ்ரேலுக்குள் நுழையும் நிலை ஏற்படும் என துருக்கி ஜனாதிபதி ஏர்டோகன் கடும் மிரட்டல் விடுத்திருந்தார். நாம் மிக வலிமையுடன் இருந்தால் இஸ்ரேல் இதுபோன்ற மோசமான செயல்களை பலஸ்தீன மக்களுக்கு செய்திருக்காது என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ள ஏர்டோகன், லிபியா மற்றும் அஜர்பைஜான் பிராந்தியம் மீது முன்னர் நமது இராணுவம் நுழைந்தது போன்று இஸ்ரேல் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இதை நாம் செய்ய முடியாது என்பதற்கு எந்த காரணமும் இல்லை என குறிப்பிட்டுள்ளவர், நாம் வலிமையடைந்தால் இதுபோன்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
வடகொரியாவின் அடுத்த அதிபர் யார்? தென்கொரிய ஊடகங்கள் வெளியிட்ட தகவல். வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னுக்கு பிறகு அடுத்த அரசியல் வாரிசாக அவரது மகள் ஜூ ஏ வரலாம் என தென்கொரிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கிழக்காசிய நாடான வடகொரியாவின் அதிபர் கிம் ஜாங் உன் முப்பத்தி ஒன்பது வயதில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் அதிபராக பதவியேற்றுக் கொண்ட அவர் தொடர்ந்து அணு ஆயுதம் மற்றும் ஏவுகணை சோதனைகளை நடத்தி தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு மிரட்டல் விடுத்து வருகிறார். இந்த நிலையில் வடகொரியாவின் அரசியல் சூழல் குறித்து தென்கொரியாவின் உளவு நிறுவனம் தென்கொரிய ஊடகங்களுக்கு அளித்துள்ள தகவலின்படி வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அதிபர் பொறுப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக உள்ளதாகவும் தன் பன்னிரண்டு வயது மகள் ஜூஏ என்பவரை நாட்டின் அடுத்த அதிபராக்கிட திட்டமிட்டு இப்போதே பயிற்சி அளித்து வருகின்றார். பொது இடங்களுக்கு தன் மகளையும் உடன் அழைத்துச் செல்கின்றார். இவ்வாறு அதில் கூறப்பட்டிருக்கின்றது. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னின் அரசியல் வாரிசாக அவரது மகள் வரலாம் என தகவல் வெளியாகியுள்ளது அந்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யாவும் சீனாவும் மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடக்கூடும், வெளியான அறிவிப்பு.
ரஷ்ய மற்றும் சீன போர் விமானங்கள் இணைந்து சர்வதேச எல்லையில் அண்மை காலத்தில் போரொத்திகை நடத்திய விடயமானது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் ஏதேனும் குழப்பம் நிகழுமானால் அதை எதிர்கொள்வதற்காக அமெரிக்க மற்றும் கனேடிய போர் விமானங்கள் அவசரமாக புறப்பட்ட சம்பவமும் நிகழ்ந்திருக்கிறது. அமெரிக்க தரப்பானது சமீபத்தில் ரஷ்ய மற்றும் சீன போர் விமானங்கள் இணைந்து சர்வதேச எல்லையில் நடத்திய போர் ஒத்திகையால் அச்சுறுத்தல் ஏதும் இல்லை என தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு இருக்கையில் ரஷ்ய மற்றும் சீன போர் விமானங்கள் இணைந்து சர்வதேச எல்லையான பெரிங் கடல் பரப்பில் குண்டுவீச்சு திறன் கொண்ட போர் விமானங்களை கொண்டு போரொத்திகை நடத்தியிருக்கிறது. முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் என பக்கிங்ஹாம் பல்கலை அரசியல் துறை பேராசிரியரான அந்தோனி கிளாஸ் குறிப்பிட்டிருக்கின்றனர். மேலும் ஜெர்மனியும் ஜப்பானும் இரண்டாம் உலகப் போரில் கைகோர்த்தன. அதே போன்றதொரு உறவை ரஷ்யாவும் சீனாவும் உருவாக்கியுள்ளன. ஆகவே அவர்கள் உலக மூன்றாம் உலகப் போரை உருவாக்க வாய்ப்பிருக்கிறது என அவர் குறிப்பிட்டிருக்கின்றனர். கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அதிகரிப்பு, ட்ரம்ப் ஆதரவாளர்கள் அதிர்ச்சி. அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்ப் போட்டியிடுகின்றனர். ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் ட்ரம்புடனான விவாதத்தின் போது பேச தடுமாறியது மற்றும் உடல்நிலை காரணமாக அவர் அதிபர் தேர்தலில் இருந்து விலக வேண்டும் என்று சொந்த கட்சியினரே அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். கட்சியின் அதிபர் வேட்பாளரை மாற்ற வேண்டுமென ஜனநாயக கட்சியை சேர்ந்த முக்கிய உறுப்பினர்கள் போர்க்கொடி தூக்கினர். இதையடுத்து அதிபர் தேர்தலிலிருந்து விலகிக் கொள்வதாக ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். மேலும் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக தற்போதைய துணை அதிபரான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸை முன்மொழிவதாக அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவும் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்திருந்தார். இதையடுத்து அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான தனது பரப்புரையை கமலா ஹாரிஸ் தொடங்கியிருக்கின்றனர். அவருக்கு பல்வேறு தரப்பினர் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக்க பலர் ஆதரிக்க தொடங்கியதும் அமெரிக்காவின் தேர்தல் களம் தலைகீழாக மாறியிருக்கிறது. பிரச்சாரத்தை தொடங்கிய ஒரு வார காலத்தில் கமலா ஹாரிஸ் தேர்தல் நிதியாக இருநூறு மில்லியன் டாலர் தொகையை திரட்டியிருக்கின்றனர். இந்த நிதியை வழங்கியுள்ளவர்களில் அறுபத்தி ஆறு சதவீதம் பேர் முதல் முறையாக நன்கொடை அளிப்பவர்கள் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு அதிபர் தேர்தல் குறித்து புதிய கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டுள்ளன. குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்பை விட துணை அதிபர் கமலா ஹாரிஸ் இரண்டு சதவீதம் அதிக புள்ளிகள் பெற்று முன்னிலையில் இருப்பதாக அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின்படி கமலா ஹாரிஸ் நாற்பத்தி நான்கு சதவீத ஆதரவும் ட்ரம்ப் நாற்பத்தி இரண்டு சதவீத ஆதரவும் பெற்றுள்ளனர். நாளுக்கு நாள் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அதிகரித்து வருகிறது. இந்த கருத்து கணிப்பு டொனால்டு ட்ரம்புக்கு எதிரான அமெரிக்கர்களின் மனநிலையை வெளிப்படுத்துவதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்த ட்ரம்ப் ஆதரவாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. போட்டி நிறைந்த மாகாணங்களில் மிக சொற்பளவிலான வாக்குகள் வித்தியாசத்தில் தேர்தலின் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படலாம் என நிபுணர்கள் கணித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் அமெரிக்க அதிபர் தேர்தல் களம் பரபரப்பாகி காணப்படுகின்றது. சிறார் முகாமில் நடந்த கொடூர சம்பவம், பிரித்தானிய இளவரசி கேட் உருக்கமான பதிவு.
பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் இரு சிறார்கள் மரணமடைய காரணமான கொடூர சம்பவம் குறித்து இளவரசி கேட் மற்றும் வில்லியம் தம்பதி உருக்கமான பதிவை வெளியிட்டிருக்கின்றனர். மெர்சைசைட் பகுதியில் நடத்தப்பட்ட சிறார்களுக்கான கோடைகால முகாமில் நடந்த தாக்குதலில் ஆறு சிறார்கள் ஆபத்தான கட்டத்தில் சிகிச்சையில் காணப்படுகின்றனர். இந்த சம்பவத்தில் பதினேழு வயது சிறுவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நடந்த சம்பவம் தொடர்பில் வேல்ஸ் இளவரசி கேட் மற்றும் இளவரசர் வில்லியம் தங்கள் இன்ஸ்டாகிராம் பதிவில் உருக்கமான பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றனர். அதில் ஒரு பெற்றோராக நடந்த சம்பவத்தை தங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அன்பும் பிரார்த்தனைகளும் செலுத்திக் கொள்வதாக குறிப்பிட்டிருக்கின்றனர். துரிதமாக செயல்பட்ட அவசர மருத்துவ உதவிக்குழுவினருக்கு நன்றி தெரிவித்துள்ள கேட் வில்லியம் தம்பதி, எப்போதெல்லாம் நமது சமூகம் உங்களின் தேவையை நாடியதோ அப்போதெல்லாம் இரக்கம் மற்றும் தொழில் நேர்த்தியை நீங்கள் வெளிப்படுத்தியுள்ளீர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். பகல் பதினொன்று ஐம்பது மணியளவிலேயே தாக்குதல் சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்த போலீசார் சம்பவ இடத்தில் பலர் காயங்களுடன் காணப்பட்டதை உறுதி செய்துள்ளனர். காட்வி பகுதியில் பிறந்து லங்காசயரில் உள்ள பாங்ஸ் பகுதியில் வசித்து வந்துள்ள பதினேழு வயது சிறுவனை இந்த விவகாரம் தொடர்பில் கைது செய்திருக்கின்றனர். பிரித்தானிய மக்களை நடுங்க வைத்துள்ள இந்த சம்பவம் தொடர்பில் சார்லஸ் மன்னரும் ராணியாரும் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவிக்கையில், பிரித்தானியா மொத்தம் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளது. மரணமடைந்த இரு சிறார்களுக்கும் இரங்கல் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அனுபவிக்கும் துயரத்தை கற்பனை செய்து பார்க்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். கனேடிய மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள புதிய எச்சரிக்கை. கனடாவில் விளையாட்டு துப்பாக்கிகளை பயன்படுத்துவது தொடர்பில் கனேடிய போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கனடாவில் விளையாட்டு துப்பாக்கிகளின் பயன்பாடு தற்பொழுது அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு விளையாட்டு துப்பாக்கிகளை பயன்படுத்தும் போது கனடிய மக்கள் அச்சமடைவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்மையில் எல்கின் துறைமுக பகுதி கரையோரத்தில் இரு நபர்கள் துப்பாக்கிகளுடன் நடமாடுவதாக போலீசாருக்கு முறைப்பாடொன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது அது விளையாட்டு துப்பாக்கி என போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றனர். இந்த நிலையில் இவ்வாறான விளையாட்டு துப்பாக்கிகளையும் உண்மையான துப்பாக்கிகளையும் பிரித்தறிவது கடினமாக இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே இவ்வாறு உண்மையான துப்பாக்கிகளை போன்றே விளையாட்டு துப்பாக்கிகளை பயன்படுத்துவது பொருத்தமற்ற செயல் என போலீசார் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றனர். இவ்வாறான விளையாட்டு துப்பாக்கிகளை பயன்படுத்துவது பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் எனவும் இது தொடர்பில் பொறுப்புணர்வுடன் செயல்படுமாறும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.